கோவில் திருவிழாக்கள்ல ட்ரம்ஸ் வாசிச்சு தான் தன்னுடைய பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்கி இருக்காங்க 70 வயசான மூதாட்டி சண்டிபாய். கடந்த பிப்ரவரி 22ஆம் தேதி காலையில கோவில் விழாவுல ட்ரம்ஸ் வாசிக்கிறதுக்கு கூப்பிட்டாங்க. அதுக்கு அட்வான்ஸ் கூட வாங்கிட்டேன்னு சொல்லி அட்வான்ஸா வாங்குற 1100 ரூபாயை மகன் கிட்ட கொடுத்துட்டு வீட்டுல இருந்து கிளம்பி போயிருக்காங்க. ஆனா நைட்டு ரொம்ப நேரமாகியும் வீட்டுக்கே வரல. என்னாச்சோ ஏதாச்சோன்னு பதறி போன மகனும் உறவினர்களும் மூதாட்டியை காணும்னு போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. போலீஸ் நடத்தின விசாரணையில தான் மூதாட்டிக்கு நடந்த கொடூரத்தை பத்தியே தெரிய வந்திருக்குது. கடந்த ஜனவரி மாசம் அங்க உள்ள ஒரு கோவிலுக்கு ட்ரம்ஸ் வாசிக்கிறதுக்கு போனப்பதான் வேன் டிரைவர் ரமேஷ் லோகர் அப்படிங்கிறவன் மூதாட்டியை பார்த்திருக்கான். மூதாட்டியை அவன் உன்னிப்பா கவனிச்சதுக்கு காரணமே மூதாட்டி அணிஞ்சிருந்த தங்க நகைகள் தான். மூதாட்டி போட்டிருந்த நகைகளுக்கு ஆசைப்பட்ட ரமேஷ் லோகர் அவங்க கிட்ட நல்ல பிள்ளை மாதிரி பேச்சு கொடுத்திருக்கான். அடுத்த மாசம் எங்க ஏரியா கோவிலையும் திருவிழா வருது, அங்கேயும் நீங்க தான் வந்து ட்ரம்ஸ் அடிக்கணும்னு சொல்லி அவங்களுடைய போன் நம்பர் வாங்கி வச்சுட்டான். அடுத்து பிப்ரவரி 20ஆம் தேதி அந்த மூதாட்டிக்கு போன் பண்ண ரமேஷ் லோகர் பிப்ரவரி 22ஆம் தேதி எங்க ஏரியா கோவில் திருவிழான்னு சொல்லி ட்ரம்ஸ் வாசிக்க கூப்பிட்டிருக்கான். அவங்களும் அதுக்கு ஓகே சொல்லியிருக்காங்க. மூதாட்டி அவங்க வீட்டு பக்கத்துல உள்ள ஒரு இடத்துக்கு வர சொல்லி அங்க இருந்து மூதாட்டியை தன்னுடைய வேன்ல ஏத்திட்டு போயிருக்கான் ரமேஷ் லோகர். மூதாட்டி வேன்ல ஏறின அடுத்த நிமிஷமே நைசா பேசி அவங்களுடைய செல்போனை சுவிட்ச் ஆஃப் பண்ண வச்சிருக்கான். கொஞ்ச நேரம் பல இடங்களுக்கு வேன்லயே சுத்தினவன் கடைசியா ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு இடத்துல வச்சு மூதாட்டியுடைய தலையில ஸ்க்ரூ டிரைவரால குத்தி கொலை பண்ணியிருக்கான். அதுக்கப்புறம் சண்டிபாய் அணிஞ்சிருந்த தங்க நகைகள் திருடி வச்சுக்கிட்ட ரமேஷ் லோகர் மூதாட்டியுடைய செல்போனை அவங்களுடைய ஹேண்ட்பேக்ல போட்டு அதை கால்வாயில தூக்கி வீசியிருக்கான். அடுத்து ஒரு குப்பை கிடங்குக்கு போய் அங்க மூதாட்டியுடைய சடலத்து மேல மண்ணெண்ணெயை ஊத்தி தீ வச்சு கொளுத்திட்டு அங்க இருந்து தப்பிச்சு போயிருக்கான். மூதாட்டியுடைய செல்போன் சிக்னலை வச்சு தான் போலீஸ் விசாரணையை ஆரம்பிப்பாங்கன்னு கணக்கு போட்ட ரமேஷ் லோகர் அதுக்காக தான் வேன்ல ஏறினதுமே மூதாட்டியுடைய செல்போனை சுவிட்ச் ஆஃப் பண்ண வச்சிருக்கான். மூதாட்டியுடைய சடலம் போலீஸ் கையில கிடைச்சா நாமளும் மாட்டிப்போம்னு நினைச்சு டெட் பாடியை மண்ணெண்ணெய் ஊத்தி எரிச்சிருக்கான். அதுக்கப்புறம் மறுநாள் திரும்பவும் அந்த குப்பை கிடங்குக்கு போய் எரிஞ்சு கிடந்த சடலத்துடைய பாகங்களை ஒரு பைக்குள்ள எடுத்து வச்சு அதை கால்வாயில தூக்கி வீசியிருக்கான். காணாம போன சண்டிபாயை தேடி அலைஞ்சப்போ அவங்களுடைய செல்போன் கடைசியா ஆன்ல இருந்த இடத்துக்கு போய் போலீஸ் விசாரணை நடத்தியிருக்காங்க. அப்போ அங்க உள்ள ஒரு கடைக்காரர் சண்டிபாய் சில்வர் கலர் வேன்ல ஏறி போனதை பார்த்ததா சொல்லியிருக்காரு. அந்த கடைக்காரர் சொன்ன நேரத்துல அந்த இடத்துக்கு வந்து போன வேனை கண்டுபிடிக்கிறதுக்காக போலீஸ் சிசிடிவி கேமரா செக் பண்ணாங்க. சிசிடிவி கேமராவுல அந்த சில்வர் கலர் வேனுடைய வாகன எண் தெளிவா பதிவாகி இருந்தது. அதை வச்சு போலீஸ் ரமேஷ் லோகரை பிடிச்சு விசாரிச்சிருக்காங்க. சண்டிபாயை பத்தி கேட்டப்போ முதல்ல ரமேஷ் லோகர் தனக்கு எதுவுமே தெரியாதுன்னு மூதாட்டியை வேன்ல ஏத்திட்டு போய் அவங்க சொன்ன இடத்துல இறக்கி விட்டதாகவும் சொல்லியிருக்கான். ஆனா மூதாட்டியை இறக்கி விட்டதா சொன்ன இடத்துக்கு மூதாட்டி போகவே இல்லைங்கிறது செல்போன் சிக்னல் மூலமாகவும் சிசிடிவி காட்சிகள் மூலமாகவும் போலீசார் உறுதிப்படுத்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் போலீஸ் அந்த வேனை சோதனை செஞ்சப்போ ரத்த கரைகளும் நிறைய தலைமுடியும் இருந்திருக்கு. உடனே தடயவியல் நிபுணர்களை வரவழைச்சு வேன்ல இருந்த ரத்த கரையையும் தலைமுடியையும் கைப்பற்றி சோதனைக்கு அனுப்பியிருக்காங்க. அடுத்து நேரா மூதாட்டியுடைய வீட்டுக்கு போன தடயவியல் நிபுணர்கள் சண்டிபாயுடைய கட்டில ஒட்டிட்டு இருந்த அவங்க தலைமுடியை கைப்பற்றி சோதனைக்கு அனுப்பியிருக்காங்க. தடயவியல் சோதனையில ரமேஷ் லோகருடைய வேன்ல இருந்து கைப்பற்றப்பட்ட தலைமுடி காணாம போன சண்டிபாயோட தலைமுடி தாங்கிறது உறுதியாகி இருக்கு. அதே மாதிரி வேன்ல இருந்த ரத்த கரைகளும் சண்டிபாயுடைய ரத்தம் தாங்கிறது ஆய்வுல தெரிய வந்திருக்கு. இதுக்கிடையிலுடைய கேஸ் ஹிஸ்டரியை பார்த்தப்போ அவன் மேல ஏற்கனவே ஒரு பாலியல் வன்கொடுமை வழக்கும் நிலுவையில் இருக்கிறதும் தெரிஞ்சிருக்குது. இதை கண்டுபிடிச்ச போலீஸ் அவன் கிட்ட சிறப்பு பாணியில விசாரணை நடத்தி மொத்த உண்மையும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. போலீஸ் கிட்ட மாட்டினாலும் டெட் பாடி கிடைக்கலனா நாம தான் குற்றவாளிங்கிறது நிரூபிக்க முடியாதுன்னு கணக்கு போட்டு தான் சண்டிபாயுடைய சடலத்தை எரிச்சு அதுக்கப்புறம் எரிஞ்ச நிலையில இருந்த உடல் பாகங்களை கால்வாயில வீசியிருக்கான். ஆனா உடலை எரிச்ச குப்பை கிடங்குக்கு போய் ஆய்வு பண்ண போலீஸ் மூதாட்டியுடைய உடலை ஒரு பாகத்தை கைப்பற்றி அது மூதாட்டியுடைய உடல் தாங்கிறதையும் மருத்துவ ரீதியா உறுதிப்படுத்தியிருக்காங்க.
ஓகே, நியூஸ் கேட்டிருப்பீங்க. அதாவது இவன் இருக்கான் இல்லையா, இந்த பாட்டி அம்மா வந்து நகைக்காக கொலை பண்ணிட்டான். சரி, கொலை பண்ணிட்டான், என்ன பண்ணுறது? சரி, அவன் பாருங்க, இந்த சட்டம் படித்தவங்களை விட இந்த குற்றம் செய்கிறானுங்க இல்லையா, அவங்க தான் அதிகமாக சட்டத்தை படிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அவன் பாருங்க, அவனுக்கு தெரிஞ்சிருக்கு பாருங்க, கொலை பண்ணிட்டு சடலம் அந்த பாடி போலீஸ்க்கு கிடைக்கலன்னா அரெஸ்ட் பண்ண முடியாது. ஏன்னா அந்த பாடி தான் எவிடன்ஸு. அதனால் பிளான் பண்ணி அந்த பாட்டி அம்மாவை அடித்து கொலை பண்ணி தலையில் ஸ்க்ரூ டிரைவரால் குத்திருக்கான். எப்படிப்பட்ட கொலைன்னு பார்த்துக்குங்க. குத்தி அவங்க உடம்பை எரித்து அதுக்கப்புறம் அதை மூட்டை கட்டி தனித்தனியாக போய் ஏதோ ஏரியில் வீசியிருக்கிறான். அதனால தான் ஹைதராபாத்தில் கூட ஒரு குக்கர் கொலை வழக்கு இருந்துச்சு பாருங்க. ஒரு மிலிட்ரி ஆள்ரு ஒய்ஃபை கொலை பண்ணானே, அந்த உடம்பை பீஸ் பீஸாக கட் பண்ணி குக்கரில் வேக வச்சு பொடியாக அரைச்சி ஏரியில் பவுடர் ஏரியில் தூவி விட்டான்ல. ஏன்னா இதுதான் கொலை பண்ணிட்டு பாடி கிடைக்கலன்னா அரெஸ்ட் பண்ண முடியாது. இதோ திருப்பூரில் ஒரு மர்டர் நேத்தா முந்தா நாள் போட்ட பாருங்க. அந்த லேடியை கொலை பண்ணி எங்கேயா ஆற்றுல புதைச்சிட்டு அந்த பாடி கிடைக்கல, அதனால் அவனை அரெஸ்ட் பண்ண முடியல. இப்போ அவங்கள கேஸும் போட முடியாது. இந்த மாதிரி எத்தனை வேணால் பண்ணலாம். சட்டம் அவ்வளோ ஒரு திறந்த புத்தகமான சட்டம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த சட்டம். இதில் என்ன பிரச்சனைனா, இவன் மேலே ஏற்கனவே ஒரு பாலியல் வன்புணர்வு வழக்கு இருக்கான். சரி, இதை வந்து உங்ககிட்ட கேட்குறேன். இவன் உங்ககிட்ட ஒரே ஒரு கொஸ்டின் தான். இவன் மேலே ஏற்கனவே ஒரு பாலியல் வன்புணர்வு வழக்கு நிலுவையில் இருக்கு. சரி, இப்போ சொல்லுங்க, அந்த பாட்டியை கொலை பண்ணது இவனா? ஏற்கனவே அந்த பாலியல் வன்புணர்வு வழக்கு இருக்கு இல்லையா, அந்த பாலியல் வன்புணர்வு வழக்குக்கு செக்ஷன் 376 படி குறைஞ்சபட்ச தண்டனை 10 வருஷம், அதிகபட்சமாக அவனுடைய ஆயுள் முழுசு கூட தண்டனை, ஜெயில் தண்டனை கொடுக்கலாம் அப்படின்ட்டு சட்டம் சொல்லுது. ஆனால் அந்த கேஸ் நிலுவையில் இருக்குது, அதனால் இவன் வெளியில் இருக்கான். ஒரு வேளை அந்த கேஸை எடுத்து இவனுக்கு இதுதான் தண்டனை, ஜாமீன் கொடுக்காம 10 வருஷம் தண்டனை, குறைஞ்ச தண்டனை போடுங்களேன், 10 வருஷம் தண்டனை கொடுத்திருந்தா இந்த கொலை சம்பவம், இவ்வளோ கொடூரமான கொலை சம்பவம் நடந்திருக்காது. இப்போ சொல்லுங்க, இவனா கொலைகாரன்? இவன் கொலைகாரனா? யார் கொலைகாரன்னு உங்களுக்கு தெரியும், கமெண்ட் பண்ணுங்க.
சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்ட இளைஞர் கொலை செய்யப்பட்ட வழக்கை சிபிஐக்கு மாற்ற முடியாது என்று சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடக் கோரி கொல்லப்பட்ட பிரவீனின் தந்தை தாக்கல் செய்த மனு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. வணக்கம், விவரங்கள் என்ன சொல்லலாம்?
வணக்கம். பள்ளிக்கரணையில் ஜாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்ட இளைஞர் ஆவண கொலை செய்யப்பட்டதாக கூறி அந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்ற உத்தரவிடக் கோரி திறந்த மனுவை தள்ளுபடி செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. சென்னை பள்ளிக்கரணையில் வசித்து வந்த பட்டியலின சமுதாயத்தைச் சேர்ந்த பிரவீன் என்பவர் மாற்று ஜாதி பெண்ணை திருமணம் செய்து கொண்டுள்ளார். காதலித்து திருமணம் செய்து கொண்ட அந்த பெண்ணால் அந்த பெண்ணின் சகோதரர் கடந்த 2024ஆம் ஆண்டு பிரவீன் ஆவண கொலை செய்யப்பட்டார். இந்த நிலையில் கணவரை இழந்த சர்மிளா 2 மாதங்கள் கழித்து தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். பிரவீன் கொலை செய்த வழக்கு சர்மிளாவின் மற்றும் அவரது சகோதரர் தினேஷ் மற்றும் 4 பேரை பள்ளிக்கரணை காவல்துறையினர் கைது செய்தனர். பின்னர் இவர்கள் ஜாமீனில் விடுதலையாயினர். இந்த வழக்கில் செங்கல்பட்டு நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் வழக்கின் சாட்சிகள் மிரட்டப்படுவதாகவும் குற்றப்பத்திரிகையில் சம்பவங்கள் மறைக்கப்பட்டுள்ளதால் இதனை வழக்கின் விசாரணையை சிபிஐக்கு மாற்ற உத்தரவிட வேண்டும் என கோரி பிரவீன் தந்தை கோபி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கு நீதிபதி ஜி.கே. இளந்திரையன் முன்பாக விசாரணைக்கு வந்தது. வழக்கை விசாரித்த நீதிபதி ஜி.கே. இளந்திரையன் வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை ஏற்க முடியாது என தெரிவித்து மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டுள்ளார்.
ஓகே, ஸோ நியூஸ் கேட்டிருப்பீங்க. ஆக்சுவலாக இது வந்து இந்த மர்டர் எப்போ நடந்தது அப்படின்னு பார்த்தா 2024 பிப்ரவரி 24. இந்த பையன் ஒரு மெக்கானிக், பள்ளிக்கரணை, சென்னை பள்ளிக்கரணையில் ஒரு மெக்கானிக். ஒரு காலேஜ் படிக்கிற பொண்ணை பார்த்து உஷார் பண்ணி அந்த பொண்ணை லவ் பண்ணி ஜாதி மறுப்பு கல்யாணம் அப்படின்ட்டு இந்த பையன் வந்து லோயர் கேஸ்ட்டுன்னு சொல்லப்படுற ஒரு கேஸ்ட். அந்த பொண்ணு என்ன கேஸ்ட்டுன்னு தெரியல, ஆனால் இந்த பையனை மட்டும் அப்படி போட்டிருக்காங்க. எல்லா நியூஸ்லையும் அப்படி தான் போட்டிருக்காங்க. அதாவது அந்த ஜாதி பேரே போட்டு போட்டிருக்கானுங்க. நான் அதை வந்து கொஞ்சம் டீசெண்டாக சொல்கிறேன், அவ்வளோதான். மற்றபடி நான் சொன்னதும் ஜாதி பேர் தான். சரி, ஓகே. ஏன்னா அதை சொல்லி ஆகணும்ல, சொல்லாமல் எப்படி தெரியும் உங்களுக்கு? இந்த பையனுடைய பேர் பிரவீன்.
இப்போது இந்த பையன் வந்து என்ன பண்ணியிருக்கான், இவங்களுடைய லவ் மேட்டர் வந்து அந்த பொண்ணு வீட்டில் தெரிஞ்சதும் போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க இந்த பையனை. அண்ட் இந்த பையனை கம்ப்ளைண்ட் பண்ணதும் போலீஸ்காரங்க கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்க. ஏன்னா எல்லாமே மேஜர் இல்லையா, 18 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, அவங்கவுங்க முடிவெடுக்கலாம். ஸோ கூப்பிட்டு விசாரிச்சதும் அந்த பொண்ணு இந்த பையன் கூட போயிடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதனால் அவங்க அனுப்பிச்சு வச்சுட்டாங்க. அவங்களும் கல்யாணம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அக்டோபர் 2023 கல்யாணம் பண்ணியிருக்காங்க இவங்க. ஆனால் இந்த பொண்ணுக்கு ஒரு அண்ணன் ஒருத்தர் இருந்திருக்கான். அவன் என்ன பண்ணியிருக்கான், பிப்ரவரி 24ஆம் தேதி இந்த பிரவீனுங்கிற பையனை அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 5 பேர் சேர்ந்து வெட்டி கொன்னுட்டாங்க. இப்போ அந்த கேஸை வந்து சிபிஐக்கு மாற்றணுன்ட்டு அந்த பிரவீனுடைய அப்பா வந்து கேட்டுட்ருக்காரு, அவ்வளோதான். மற்றபடி ஒன்றும் பெரிய இதெல்லாம் இல்லை. ஆனால் கோர்ட் வந்து அதை நிராகரிச்சிட்டாங்க. இப்போது இந்த பொண்ணு இருக்கு இல்லையா, ஷர்மிளா, அந்த பொண்ணு பேர். அந்த பொண்ணு இப்போ இல்லை. அந்த பொண்ணு அந்த பையன் இறந்து ஒரு மாதத்துல அந்த பொண்ணும் ஹேங் பண்ணி இறந்து போயிடுச்சு. அந்த பையன் பிப்ரவரி 24ஆம் தேதி அந்த பையனை இந்த பொண்ணுடைய அண்ணன் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பொண்ணுடைய அண்ணன் அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ் 5 பேர் சேர்ந்து வெட்டி கொன்னுட்டாங்க. இந்த பொண்ணு ஏப்ரல் 22ஆம் தேதி, ஏப்ரல் 14ஆம் தேதி சூசைட் அட்டன் பண்ணி ஏப்ரல் 22ஆம் தேதி செத்து போச்சு. இந்த பொண்ணு செத்து போச்சு. இப்போ அந்த 2 பேருமே உயிரோட இல்லை. இந்த 5 பேர் அரெஸ்ட் பண்ணாங்க இல்லையா, இந்த 5 பேர் அரெஸ்ட் பண்ணது அவங்கள அப்பயே ஜாமீனில் விட்டுட்டாங்க. நான் கேட்குறது என்னென்னா, இது ஆக்சுவலாக ஒரு கொலை கேஸ். அது மட்டும் இல்லாமல் சாதி வன்கொடுமை சட்டம் இதெல்லாம் சேர்ந்து தான் இந்த கேஸ். ஏன்னா அந்த பையன் ஒரு லோயர் கேஸ்ட் பையன். அதனால் வந்து இது ஆணவ கொலை, ஆனர் கில்லிங் அண்ட் சாதி வன்கொடுமை சட்டத்துக்கு கீழே வரும் அண்ட் கொலை கேஸ் கீழே வரும். கிட்டத்தட்ட ஒரு 3-4 கேஸ் இருக்குது. ஆக மொத்தம் இது ஒரு கொலை கேஸ், அவ்வளோதான். இந்த கொலை கேஸ் 5 பேர், சரியா? இந்த கொலை கேஸ் கொலை பண்ணவனுக்கு எப்படி ஜாமீன் கொடுத்தாங்க? அப்புறம் எதுக்கு அரெஸ்ட் பண்ணணும்? ஜாமீன் கொடுக்கறதுக்கு எதுக்கு அரெஸ்ட் பண்ணணும்? என்னுடைய கேள்வி இவ்வளோதான். இது உங்களுக்கு புரியுதா? அப்போ கொலை பண்ணுறவங்களுக்குலாம் ஜாமீன் கொடுத்து கொடுத்து வெளில அனுப்புனா அவன் வெளியில் வந்து மறுபடியும் மறுபடியும் கொலை பண்ணிட்டு தானே இருப்பான். எனக்கு புரியலை, இது எப்படி கொலை பண்ணுறவங்களுக்குலாம் எப்படி ஜாமீன் கொடுக்குறாங்க? யாருக்காவது தெரியுமா? யாராவது சட்டம் இது வல்லுநர்கள் யாராவது சட்டம் மாமேதை எவனா இருக்கீங்களா? எனக்கு தெரிஞ்ச ஆளுங்க யாராவது இருக்கீங்களா? சட்ட மாமேதை. இது எப்படி கொலை கேஸ்க்கு எப்படி ஜாமீன் கொடுக்குறாங்க? இப்படி ஜாமீன் கிடைச்சிரும்? ஏன்னா நிறைய நியூஸ் பார்க்குறேன், அதில் எல்லாத்துலேயுமே 8 கொலை கேஸ் இருக்குது, A1 சரித்திர பதிவேடு குற்றவாளி, வெளியில் அவன் புதுசாக ஒரு கிரைம் பண்ணும்போது அவனை பற்றி பழைய ரெக்கார்டெல்லாம் இந்த மாதிரி சொல்லுவாங்க. அதனால் எனக்கும் அது எப்படி கொலை கேஸ் இருக்குன்றாங்க, 8 கொலை கேஸ் இருக்குன்றாங்க, வெளியில் இருக்கான், எப்படி ஜாமீன் கொடுத்து வெளியில் அனுப்புறாங்க? கொலை பண்ணுறவங்களுக்குலாம் அப்போ கொலைங்கிறது ஒரு தப்பு இல்லையா? கொலைங்கிறது ஒரு தவறு, தப்பு, என்ன மாதிரி சொல்கிறது, அது ஒரு குற்றம் இல்லையா? குற்றங்கிற பட்டியலே கொலைங்கிறது வரலையா? எப்படி ஜாமீன் கொடுக்குறாங்க? அண்ட் இந்த செத்தான் இல்லையா பையன் பிரவீன்ட்டு மெக்கானிக்கா, இவன் ஒன்றும் அவ்வளோ நல்லவனா இல்லை. இவன் மேலே ஏற்கனவே கொலை கேஸ் இருக்கான், நிலுவையில் இருக்கான். இவன் ஏற்கனவே ஒரு கொலை வழக்கில், அந்த கொலை வழக்கு வந்து நிலுவையில் இருக்கான். எப்படி பிள்ளைங்களாம் எப்படி போய் பார்த்து விழுதுன்னு பாருங்கள். சரி, பரவாயில்ல பரவாயில்ல, கொலை பண்ணுறவன் காதல் வந்துருச்சு, சரி, அது கொலை பண்ணுறவனா இருந்தானே, ஆள் கடத்துறவனா இருந்தானே, கஞ்சா குடிக்கிறவனா இருந்தானே, காதல் அவ்வளோதான் காதல், சரி, அது அது தலைவிதி. இவன் மேலே ஏற்கனவே கொலை வழக்கு நிலுவையில் இருக்கான். அப்போ நான் என்ன கேட்குறேன் மறுபடியும், அது எப்படி கேஸ் வந்து நிலுவையில் இருக்கும்? இந்தியாவில் கோர்ட்டுகள் பற்றாக்குறையா, இல்லை வக்கீலுங்க பற்றாக்குறையா, நீதிபதிகள் பற்றாக்குறையா? புரியல எனக்கு. அது எப்படி இத்தனை கேஸ் நிலுவையில் இருக்கு? ஏன் கேஸ் எடுத்து அவங்களுக்கு தண்டனை கொடுக்கல? ஒரு வேளை இந்த பிரவீன் இறந்து போனான் இல்லையா, அவனுக்கு அவன் கொலை கேஸ் இருக்கு இல்லையா அவன் மேலே, அந்த கொலை கேஸ் வந்து தண்டனை கிடைச்சிருந்தா ஒரு ஆயுள் தண்டனையோ 2 ஆயுள் தண்டனையோ அவன் ஜெயிலுக்குள்ளே இருந்திருப்பான். அவன் இந்த கல்யாணமே பண்ணியிருக்க மாட்டான். இந்த பொண்ணுடைய வாழ்க்கை சேஃபாக இருக்கும், நல்லபடியான ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருக்கும். அதையும் மீறி அவன் கேஸே எடுக்கல, அவனுக்கு தண்டனையும் கொடுக்கல, அவன் ஜாலியாக வெளில இருக்கான். மறுபடியும் வேறு என்னென்ன குற்றம் பண்ணான்னு தெரியல, அஃபிஷியலாக ரெக்கார்ட் ஆகலை. அண்ட் அவன் ஒரு குற்றவாளி தான், அவனை கொலை பண்ணுறவனும் குற்றவாளி தான். அப்போது அவனை கொலை பண்ண 5 பேர் அவனுக்கு எப்படி ஜாமீன் கொடுத்தீங்க? அவனுக்கு எப்படி அப்போ அவன் வந்து மறுபடியும் இவன் கொலையெல்லாம் பண்ணியிருக்கான் அப்படின்ட்டு மறுபடியும் வேறு ஏதாவது வெளியில் போகும்போது அது ஒரு இதுன்னு அது ஒரு குவாலிஃபிகேஷனாக எடுத்துக்கிட்டு இவன் ரவுடிசம் மற்ற இது, ஏன்னா சாட்சிகள் எல்லாம் மிரட்டியிருக்காங்களாம் சொல்கிறாங்க. அவங்களை யாருன்னு எனக்கு பர்சனலாக தெரியாது. இருந்தாலும் எதுக்காக அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஒன்று, அந்த பிரவீனுக்கு அவன் பண்ண குற்றம் ஒரு கொலை, அந்த கொலை கேஸுக்கு சரியான தண்டனை கிடைச்சிருந்தா அவன் ஜெயிலுக்குள்ளே இருந்திருப்பான், அவன் திருந்தி வெளில வந்து ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்ந்திருப்பான். இந்த பொண்ணை அவன் சந்திச்சிருக்க மாட்டான். இந்த பொண்ணு வந்து ஒரு நல்ல வாழ்க்கை, அது அது நல்ல வாழ்க்கை, அது தேர்ந்தெடுத்த வாழ்க்கை இந்த இதில் மாட்டியிருக்காது. ஒன்று. ரெண்டாவது, இவனை கொலை பண்ண 5 பேர் இப்போது அவன் பெரிய இன்னும் கொஞ்சம் இந்த மாதிரி கிரிமினல் ஆக்டிவிட்டீஸில் இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆயிருப்பான் கண்டிப்பாக. ஏன்னா ஆணவ கொலை பண்ணுறான்னா அவனுடைய மைண்ட் செட் எப்படி இருக்குன்ட்டு எல்லாருக்கும் தெரியும். ஸோ அவன் இன்னும் கொஞ்சம் ஒரு ஜாதி ரீதியாகவோ அந்த மாதிரி கிரிமினல் ஆக்டிவிட்டீஸில் போயிருப்பான். ஆனால் அவனுடைய லைஃப்பை எப்போ அவனை இந்த மாதிரி ரோட்டில் வச்சு பண்ணுவாங்களே தெரியாது. அவனும் பயந்துக்கிட்டே தான் இருப்பான். அவனுக்கு ஒரு நிம்மதியான லைஃப் இல்லை. இன்னொரு சைடு அவன் தங்கச்சி சூசைட் பண்ணிக்கிச்சு, அவன் தங்கச்சியும் போய் சேர்ந்துருச்சு. அப்போ அந்த ஒரு குற்ற உணர்ச்சி அவனுக்கு இருக்கும். ஒருவேளை அவனுக்கு சரியான தண்டனை, கொலை கேஸ்க்கு உண்டான தண்டனை கிடைச்சிருந்தா, ஒரு ஆயுள் தண்டனையோ 2 ஆயுள் தண்டனையோ, அவனும் ஜெயிலுக்குள்ளே போயிட்டு ஒரு 10 வருஷமோ 14 வருஷமோ அவனும் அவனுடைய லைஃப் திருந்தி வெளியில் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அவனை இப்போ ஜெயிலில் இருந்து கொலை பண்ணதுமே ஜாமீனில் கொடுத்து வெளில அனுப்பிச்சிட்டுங்க. இந்த கொலை பண்ணுறவங்க அது ஒரு குற்றமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அது வந்து கொலை பண்ணுறதுனா வந்து ஒரு நார்மலைஸ் பண்ண மாதிரி இருக்குது. அப்போது இந்த மாதிரி கொலை பண்ணுறவங்க இவங்களெல்லாம் அலைஞ்சு திரிஞ்சு தேடி பிடிச்சி மண்டையை கசக்கி மூளையை கசக்கி யார் பண்ணியிருப்பா தடயத்தை வச்சு அது இதுன்ட்டு அதுக்கு இந்த போலீஸ்காரங்க போயிட்டு வராங்களே, போயிட்டு வர செலவு, அவங்களுக்கு உண்டான சம்பளம், இது அது எல்லாம் அந்த டைம். ஏன்னா எல்லாருக்கும் கவர்மெண்ட் ஸ்டாஃப் எல்லாருக்குமே மக்களுடைய வரி பணத்துலேருந்து தான் சம்பளம்.
அப்போது இவங்க அந்த அலைஞ்சு திரிஞ்சு சம்பளத்தை விடுங்க, காசு பெரியது இல்லை. இந்த போலீஸ்காரங்க அவ்வளோ கஷ்டப்பட்டு போயிட்டு இருட்டு, மழை, வெயில், நடு ரோடு, சுடுகாடு, எல்லா முள், புதரு, சாக்கடை இப்படிலாம் அலைஞ்சு திரிஞ்சு ரிஸ்க் எடுத்து பிடிக்கிறாங்க கிரிமினல்ஸை. ஏன்னா கிரிமினல்ஸ் கத்தி வச்சிருக்கிறான், நாலஞ்சு கூட்டாளிகளோட இருப்பான், துப்பாக்கி வச்சிருக்கான், எல்லாம் வச்சிருப்பான். அந்த ரிஸ்கெல்லாம் எடுத்துகிட்டு போய் லைஃப் ரிஸ்க் எடுத்து போய் கிரிமினல்ஸை பிடிக்கிறாங்க. அப்போ அவங்க பிடிச்சிட்டு வந்து கோர்ட்டில் விட்டால் ஜாமீன். அப்போ அவங்க வேலை செஞ்சதுக்கான ஒரு மரியாதை என்ன இருக்குது? அதாவது ஒரு குறைஞ்சபட்ச அவங்களுடைய உழைப்புக்கான மரியாதை கூட இல்லை. இல்லைன்னு சொல்கிறத விட அவங்களுடைய உழைப்பையே கேவலப்படுத்தி கொச்சப்படுத்தின மாதிரி ஆயிடுச்சு. அப்போ மக்களுடைய வரி பணம் ஒரு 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 கால் பைசா கூட பிரோஜனம் இல்லாமல் போச்சு, போயிட்டுருக்கு. இங்கே சிஸ்டம் சரியில்லைன்னுலாம் இல்லை, இங்கே சிஸ்டமே இல்லை. சச்சா, இந்த மாதிரி இருந்தால் நாட்டில் எப்படி குற்றங்கள் குறையும்? எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்க, நாட்டில் குற்றங்கள் அதிகமாக இருக்குது, கடுமையான தண்டனை வேணும், கடுமையான தண்டனை வேணும்ட்டு. நான் என்ன கேட்குறேன்னா, மொதல் தண்டனை கொடுங்க. ஆக்சுவலாக என்ன தண்டனையோ, ஜாமீன் கொடுக்காம, பெயில் கொடுக்காம, பரோல் கொடுக்காம தண்டனையை முழுசாக கொடுங்க. அப்போ தான் குற்றங்கள் குறையும். ஒரு பெரிய பெரிய மேதைகள் எல்லாம், சட்ட மேதைகள், நான் ஒரு சின்ன பையன், ஒரு தெருவில் பிளாட்ஃபார்மில் போயிட்டு இருக்கிறவன், நான் சொல்ல வேண்டிய அளவுக்கு நம்ம நாட்டுடைய சட்டத்திட்டங்கள் வந்திருக்கு. நான்லாம் பேசுகிற அளவுக்கு இந்த சட்டங்கிற தேரை இழுத்து தெருவில் விட்டுட்டு இருக்கிறீங்களே.